பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களை பலப்படுத்துகிறார். யோவேல் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை பாருங்கள். பலவீனனும் தன்னை பலவான் என்று சொல்வானாக. உங்களுடைய வாயின் வார்த்தையில தேவன் வல்லமையை வைத்திருக்கிறார். மரணமும் ஜீவனும் நாவின் அதிகாரத்தில் இருக்கிறது. அதில் பிரியப்படுகிறவர்கள் அதன் கனியை புசிப்பார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஏன்னாக்கா நம்முடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே ரெண்டு காரியம் நமக்கு முன்பாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஆசீர்வாதமும் சாபமும், ஜீவனும் மரணமும், நன்மையும் தீமையும், பலவீனமும் பலனும் எப்பொழுதுமே வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் தேவன் சொல்லுகிறார், என்னுடைய பிள்ளைகள் நன்மையை தேர்ந்தெடுக்க வேண்டும், ஆசீர்வாதத்தை, ஜீவனை, வெற்றியை, சுகத்தை, ஆரோக்கியத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொல்லி அவர் விரும்புகிறார். அப்போது அது எப்படி என்னால் தேர்ந்தெடுக்க முடியும்? தீமைகள், பலவீனங்கள், வியாதிகள் தானாக வந்து விடுகிறது தானே, அதில் நான் எங்கே தேர்ந்தெடுக்க முடிகிறது? என்னுடைய கட்டுப்பாட்டில் இல்லை அப்படிங்கிறது போல நாம் நினைப்போம். இல்லை, ஆகினால்தான் தேவன் நம்முடைய நாவில, நம்முடைய வாயின் வார்த்தையில் அதிகாரத்தையும் வல்லமையும் அவர் வைத்திருக்கிறார். பொதுவாகவே ஜனங்கள் பாசிட்டிவாக பேசிவிடும் பொழுது, இது ஆகும், இது நடக்கும், இது நன்மையாக முடியும் அப்படின்னு சொல்லி பேசுகிற ஒரு பழக்கத்துக்குள்ளாக இருக்கும் பொழுது அதுவே ஓரளவுக்கு காரியங்களை சாதகமாக சாதித்துவிடும். ஆனால் நாம் ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள், இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால பாவ மன்னிப்பாகிய மீட்பை பெற்றிருக்கிறவர்கள். பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளாக என்றென்றைக்குமா வாசம் பண்ணுகிறார். அவருடைய வல்லமையான வசனத்தை, வாக்குத்தத்தத்தை நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறார். அந்த வசனங்களினால இருதயத்தை நம்ம நிரப்பி, அப்போ அதை நம்ம பேசும்பொழுது அது நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதத்தை, நன்மையை, ஜீவனை, பலத்தை, சுகத்தை, வெற்றியை, வாழ்வை உண்டாக்கி விடுகிறது. அப்போ வெறுமனே பேசிட்டு இருந்தாக்கா அது நடந்து விடுமா அப்படின்னு சொன்னாக்கா இல்லை. வேதம் சொல்லுகிறது, விசுவாசித்தேன் ஆகையினால் பேசினேன் என்பதாக. அதாவது தேவனுடைய வார்த்தையிலிருந்து அந்த விசுவாசத்தை நம் இருதயத்தில் நிரப்பிக்கொண்டு வாயினால் நம்ம அறிக்கை செய்யும் பொழுது அது நிறைவேறுகிறது நீங்கள் பார்ப்பீங்க. இன்றைக்கி ஒரு சில பலவீனங்கள் மத்தியிலே நீங்கள் கடந்து போகலாம். உங்களுடைய ஆவியில், ஆவிக்குரிய வாழ்க்கையில் பலவீனப்பட்டிருக்கலாம். அல்லது என்னுடைய ஆத்மாவில் ஒரு பலவீனம், சரீரத்தில் பலவீனம், என்னுடைய உணர்ச்சிகள், உணர்வுகளில் அடிக்கடி நான் கோவப்பட்டுறேன், சீக்கிரமாக இருதயம் காயம் அடைந்துடுறேன், துக்கம் வந்து விடுகிறது, மன்னிக்க முடியாமல் நான் இருக்கிறேன், அப்படிப்பட்ட ஒரு சில பலவீனத்தில் நாம் இருக்கலாம். அல்லது சூழ்நிலைகளை மேற்கொள்ள முடியாத பலவீனத்தில் இருக்கலாம். ஆனால் தேவன் இன்றைக்கு அந்த பலவீனத்தை எல்லாம் நீக்கி போட்டு நம்மை அவர் பலப்படுத்துகிறார். அப்போ என்னுடைய ஆவியில, ஆவிக்குரிய வாழ்க்கையில் இருக்கிற பலவீனம் நீங்கி போகணும். நான் தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறேன், அவருடைய ரத்தத்தினால மீட்கப்பட்டிருக்கிறேன், அவருடைய பார்வையில் நான் நீதிமானாக ஆக்கப்பட்டிருக்கிறேன், தேவன் எனக்குள்ளாக வாசம் பண்ணுகிறார், பரிசுத்த ஆவியானவர் தங்குகிற ஆலயமாக நான் இருக்கிறேன். என் மேலே தேவன் மிகவும் அன்பாக இருக்கிறார், அவர் எனக்கு துணை நிற்கிறார், என் சார்பில் அவர் செயலாற்றுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அறிக்கை செய்யும் பொழுது என்னுடைய ஆவியில பிரகாசம் உண்டாகுகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அதே போல் என்னுடைய ஆத்மாவில் நான் பலனும் அன்பும் தெளிந்த புத்தியுள்ளவனாக நான் இருக்கிறேன். நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாக நான் இருக்கிறேன். நான் நீடிய பொறுமையுள்ளவனாக நான் இருக்கிறேன். நான் அன்பானவனாக இருக்கிறேன். சகலத்தையும் தாங்குகிற சகலத்தையும் சகிக்கக்கூடியவனாக நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத வசனத்தில் அது சொல்லப்பட்டிருக்கிறது. என்னை குறித்து தான் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நான் சிம்பிளாக விசுவாசித்து அதைத்தான் தேவன் எனக்குள்ளே இருந்து செய்கிறார் அப்படிங்கிறத நான் அறிக்கை செய்யும் பொழுது அந்த ஆத்துமாவில் இருக்கக்கூடிய பலவீனங்கள்லாம் நீங்கி நீங்கள் பலன் அடைகிறதை நீங்கள் பார்க்க முடியும். அதே போல தான் சரீரத்திலையும் ஒரு சில பலவீனங்கள் இருக்கலாம். ஆனால் என்னுடைய சரீர ஆரோக்கியத்தை குறித்து தேவன் வசனத்தில் என்ன சொல்லி வைத்திருக்கிறார்? இயேசு கிறிஸ்து மெய்யாகவே என்னுடைய பாடுகளை, பலவீனங்களை, நோய்களை அவர் சிலுவையில் சுமந்து தீர்த்து விட்டார். அவருடைய தழும்புகளாலே நான் சுகமானேன் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அதை வசனத்திலிருந்து நான் விசுவாசித்து அதை நான் திரும்ப திரும்ப அறிக்கை செய்யும் பொழுது என்னுடைய வியாதியின் அறிகுறிகளை நான் நம்பாம வசனத்தின் மேலே என்னுடைய நம்பிக்கையும் விசுவாசத்தையும் வைத்து உறுதியாக நான் அறிக்கை செய்யும் பொழுது அங்கே வியாதிகள் நீங்கி சுகம் உண்டாகிறதை நீங்கள் பார்க்க முடியும். ரெண்டு வாரத்துக்கு முன்பாக சபையில் நடந்த சுகமளிக்கிற ஆராதனையில் ஒரு சகோதரி தீராத முட்டி வலியோடு அன்றைய நாளில் வந்திருந்தார்கள். வசனத்தை கேட்டு விசுவாசத்தை பெற்றுக்கொண்டார்கள். வசனத்தின்படியே அவர்களுக்கு எண்ணெய் பூசி கரம் வைத்து விசுவாசத்தோடு ஜெபிக்கப்பட்டது, சுகத்தை பெற்றுக்கொண்டார்கள். அவர்கள் வீட்டுக்கு சென்ற பொழுது திங்கட்கிழமை அந்த வலி வந்திருக்கிறது, செவ்வாய்க்கிழமை அந்த வலி இருந்திருக்கிறது. ஆனால் இல்லை, வசனத்தின்படி ஊழியக்காரனுக்கு ஜெபித்திருக்கிறார்கள். நான் விசுவாசிக்கிறேன், இயேசுவின் தழும்பால நான் சுகமானேன், இந்த வலியை எதிர்த்து நிற்கிறேன், இந்த பலவீனத்தின் ஆவியை கடிந்து துரத்துகிறேன், நான் பலவீனன் அல்ல, நான் பலவானாக இருக்கிறேன் என்று சொல்லி அறிக்கை செய்து அந்த விசுவாசத்தில் உறுதியாக நிலைத்திருந்து அந்த பலவீனத்தை எதிர்த்து நின்றார்கள். அதனுடைய விளைவு புதன்கிழமையெல்லாம் ஆகும்பொழுது அந்த வலி அவர்களை விட்டு முற்றிலுமாகவே நீங்கி போய்விட்டது. ஆனால் அற்புதத்தை எப்போ தேவன் செய்தார்? சுகமளிக்கிற அந்த ஆராதனையிலேயே அவர் செய்து முடித்து விட்டார். ஆனால் அந்த அறிகுறிகள் திரும்ப திரும்ப தோன்றி இருந்தாலும் அதை எதிர்த்து நின்று அந்த அறிகுறிகளை விசுவாசிக்காமல் வசனத்தை விசுவாசித்து அந்த விடுதலையை சரீரத்தில் பெற்றுக்கொண்டார்கள். அப்போ என்னுடைய வாயின் அறிக்கையில தேவன் வல்லமையை வைத்திருக்கிறார். நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை சொல்லி அறிவிப்பேன். இதோ நான் செல்லக்கூடிய இந்த காரியத்தில் எனக்கு சாதகமாக முடியும். அங்கே மனுஷருடைய கண்களில் தயவை எனக்கு உண்டு பண்ணுவார். எனக்கு ஆசீர்வாதமும் வெற்றியும் வாழ்வும் ஜீவனும் பலனும் உண்டாகும் என்கிறத நம்ம விசுவாசத்தோடு வசனத்தின் அடிப்படையில் திரும்ப திரும்ப நம்ம அறிக்கை செய்யும் பொழுது அதை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அனுபவிக்க முடியும். விசுவாசத்தோடு நம்ம ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, இந்த நாளிலும் கூட நம்முடைய வசனத்தை அனுப்பி எங்களுடைய விசுவாசத்தை நீர் பலப்படுத்தினதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். சகல விதமான பலவீனங்களையும் நீக்கி பலப்படுத்துகிறதற்காக நன்றி அப்பா. எங்கள் வாயிலிருந்து புறப்படக்கூடிய வார்த்தைகள் ஆசீர்வாதத்தையும் ஜீவனையும் நன்மையும் பலத்தையும் வெற்றியும் வாழ்வையும் உண்டு பண்ணத்தக்கதாக உம்முடைய வேத வசனங்களினால் எங்களுடைய இருதயத்தை நிறைத்து விசுவாச வார்த்தைகளை பேசும்படிக்கு நீர் செய்கிறதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் நாங்கள் ஜெபிக்கிறோம் நல்ல பரலோக பிதாவே, ஆமீன்.